இறையன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, annai mariyal நற்கருணை பேழை, மரியே வாழ்க. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவனுக்கு தாயாகவும் அவருக்கு மகளாகவும் நம் எல்லோருக்கும் தாயாகவும் இருக்கின்ற நிலை இது. யார் நற்கருணை இறைமகன் இயேசுவை உண்மையாக இதயக்குடில் வைத்து வளர்த்து அந்த அனுபவத்தை பகிர்கின்றார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு தாயாக, மகனாக, மகளாக, எல்லோருக்கும் தாயாக இருக்க முடியும். இந்த நற்கருணை என்பது குறிப்பாக இயேசு உயிர்த்த பிறகு சீடர்கள் பயந்து கொண்டு அனுபவத்தை பகிராமல் இருக்கின்ற தருணத்திலே, குறிப்பாக எம்மாவுஸ் சீடர்களுக்கு மத்தியில் இந்த அப்பம் பிடுகுதல் மூலமாக கிறிஸ்து தம்மையே வெளிப்படுத்தினார். அதுபோல ஒவ்வொரு முறையும் கிறிஸ்து தம்முடைய பிரசன்னத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தி தம்முடைய பிரசன்னத்தை உறுதிப்படுத்தினார். அவருடைய உள்ளங்களை கலக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தார். நற்கருணை திருச்சபையின் ஆதாரம், அது திருச்சபையின் ஊற்று, மையம். நற்கருணையில் உண்மையாகவே கிறிஸ்து இருக்கிறார் என்பதை திருச்சபை எந்தவித ஆட்சேபனையும் இல்லாமல் திட்டவட்டமாக தெளிவாக பறைசாற்றுகிறது. ஏனெனில் விவிலியத்தில் குறிப்பிடுவது போல இயேசு கிறிஸ்துவே இதை நிறுவியுள்ளார். annai mariyal ஆண்டவரை தமது உடலில் வைத்து வளர்த்து ஆளாக்கி அந்த உலகம் வாழ தம்மையே அர்ப்பணித்து அவரின் கருவியாக இருந்தார். அதே போல நாமும் ஆண்டவரை நமது உடலில் வைத்து வளர்த்து ஆளாக்கி தம்மையே அர்ப்பணிக்கும் கருவிகளாக நாம் வாழ்ந்தாலே நாமும் அன்னை மரியின் அன்பு பிள்ளைகளாக இருந்து அகமகிழ்ந்து நற்கருணை பேழைகளாக இருக்க முடியும். annai mariyal தன்னுடைய மகனை தன்னுடைய உதிரத்திலே முதன் முதலில் சுமந்ததை வைத்து அவர் உண்மையாக முதல் நற்கருணை பேழையாக இருக்கிறார் என்று நம்மால் சொல்ல முடியும். இறைவனின் உண்மையான உருவை, உண்மையான உடலை, இரத்தத்தை தனது உடலில் வாங்கியவர், முதன் முதலில் வாங்கியவர் annai mariyal. எனவேதான் நற்கருணையின் முதல் அனுபவத்தை பெற்றவர் annai mariyal என்று நம்மால் உறுதியாக கூற முடியும்.
தூய ஆவியின் நிழலால் இறைவனை தாங்கிய மரியாள் அகமகிழ்ந்து அக்களித்து தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதற்கு ஏற்றவாறு மலைநாடு சென்று அவரின் பிரசன்னத்தை மற்றவர்களுக்கு வெளிக்கொண்டு வருபவராக இருந்திருப்பதை நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம். அந்த annai mariyal நமக்கும் அழைப்பு விடுக்கிறார். நாமும் நற்கருணை பேழைகளாக இருக்க வேண்டும். நாமும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயமாக இருக்க வேண்டும். நாமும் annai mariyal போன்று கண்டிப்பாக இயேசுவை சுமந்து நற்கருணை பேழைகளாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். சிந்திப்போம். annai mariyal போன்று நாமும் இயேசுவை நம்முடைய உள்ளத்தில் சுமந்து நற்கருணை பேழைகளாக மாறுவோம். மரியே வாழ்க.